இப்போ Noi Upma பண்ண போகிறோம். அதுக்கு இப்போ கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். இதில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வர மிளகா போட்டுக்கலாம். வேப்பிலையே கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ தேவைக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கிட்டோம். அது தண்ணி எப்பயும் நம்ம உப்புமா கிண்டும் போது தண்ணி கொதிக்கும்ல, அது போல் கொதிக்கிட்டோம். நான் குருணையை கழுவி வச்சுருக்கேன். கொதித்ததும் போடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம இப்போது இதை போட்டுக்கலாம். சீக்கிரம் இது வெந்துடும். தண்ணியும் நல்லா இறுகிடும். உப்புமா பார்க்கலாம். உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். உப்புமா ரெடி.